மீன் எதுவும் இருக்கான்னு சும்மா பார்க்குறதுக்காக கம்மாய்க்கு வந்தோம். ஆனால் மீன் இல்லை. மீன் இருக்குது உள்ளே, ஆனால் வெளியில் எதுவும் தெரியலை. ஆனால் என்னென்னா மயில் நிறையா கூட்டமாக தெரியுதுங்க. ஒரு ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதான்னு பாருங்கள். கூட்டமாக இருக்குது. அங்கே ஒரு மயில் போதா, போய் பக்கத்தில் போய் பார்ப்போம். மயில் நிறையா இருக்குது, உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். மெதுவாக போனால் பறக்குமா பறக்காதான்னு தெரியல. பார்த்துருச்சு மயிலெல்லாம் நம்மளை. பக்கத்தில் போனால் பறந்துருமோ, சும்மா போய் பார்ப்போம். இது பூரா சும்மா பறவைங்க. மயில் அங்கே உள்ளே இருக்குது. உள்ளதாங்க நிற்கிது கூட்டமாக, தெரியுதா? அதுக்குள்ளே தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 மயில் நிற்கிது. பக்கத்துலேயே வந்துட்டோம் நம்ம. சும்மா போய் பார்ப்போம். பறக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லா மயிலும். வேட்டைக்கு போகிற மாதிரியா போயிட்டுருக்கோம். நல்லா பயந்து ஓடிடாம. நிறையா மயிலுங்க, ஏகப்பட்ட மயில். போகாதீங்க போகாதீங்க, சும்மா வீடியோ எடுக்க தான் வரேன் அப்படின்னு சொன்னால் மட்டும் போகாமல் இருக்க மாட்டோம். நடந்தான் போகுது. இங்கே ஆண் மயில் போகுது.
தெரியுதா ஒரு ஆண்மயில்? அப்படியே பார்த்தோம்னா அந்த கூட்டம் பூரா இங்கே நிற்கிது.
ஒரு குச்சி மறைச்சிருக்கு. தவிட்டாங்க.
மயிலெல்லாம் நம்ம ஊர் பக்கம் நிறையா அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க, வேட்டையாடுறாங்க. முன்னாடி ஏகப்பட்ட மயில் இருக்கும். ஆனால் அந்த பக்கத்து ஊரில் சொன்னாங்க, யாரோ மயிலெலாம் நிறையா பிடிக்கிறாங்க அப்படின்னு. ரொம்ப பாவம், மயிலெலாம் பிடிக்கக்கூடாதுங்க, பிடிக்கவும் கூடாது, அடிக்கவும் கூடாது. நம்மளோட தேச பறவை, தேசிய பறவை. அதனால் போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. மயிலை பிடிக்கவோ அடிக்கவோ கூடாது. மயில் செத்து கிடந்தா கூட போய் போலீஸ்கிட்ட தான் சொல்லணும். இல்லைன்னா கடைசி விவசாயி படம் மாதிரி ஆயிரும். Okay, bye.